இன்றைக்கி தாவா களத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப ஃபித்னாவான ஒரு மன்ஹஜ் தாங்க இந்த சயின்ஸை கொண்டு குரானை விளக்குறது, சயின்ஸை கொண்டு ஹதீஸை விளக்குறது. சரிங்களா? சாபாவோட விளக்கத்தில் விளங்குறது கிடையாது. இதை சயின்ஸை வந்து ஒரு பெரிய கடவுள் போலையும் சயின்ஸை ஒரு குரான் போலையும் நம்பி நிறைய பேர் இதில் வழிகெட்டு போகிறாங்க. நிச்சயமாக குரானுடைய சில ஆயத்துகள் சயின்ஸை பற்றி பேசுது, இல்லாமல் இல்லை. ஆனால் இன்றைக்கி எப்படி ஆக்கி விட்டாங்கன்னா, குரானே ஒரு சயின்ஸ் புக்காக, குரான் முழுவதும் சயின்ஸை தான் பேசுதுன்ற மாதிரியும், அதனுடைய ஆயத்துகளை தஹரீஃப் செய்வது, குரானுடைய ஆயத்துக்களை வளைத்து திரித்து எடிட் பண்ணி அதை வளைச்சி கொண்டு வந்து இவங்களுடைய சயின்ஸுன்னு இவங்க விளங்கி வச்சிருக்கக்கூடிய இந்த கருத்துக்கு முட்டு கொடுக்கறது, அதை வளைச்சி திரித்து எக்ஸ்பிளைன் பண்ணுறது, இப்படியெல்லாம் செய்யலை சஹாபாக்கள். சரிங்களா? இதுதான் வந்து இந்த மன்ஹஜ் சயின்ஸை கொண்டு இது பண்ணுறது வந்து ஒரு பாத்திலான மன்ஹஜ், அதாவது ஒரு போலியான ஒரு வழிமுறை. சரிங்களா? இந்த முன் சென்ற சான்றோர்களும் இது போலலாம் இவங்க பண்ணுற மாரி ஃபித்னாக்கள் எல்லாம் பண்ணிட்டு தெரியல. பயாலஜிக்கல் சயின்ஸில் வேணால் ஏதோ சில உண்மைகள் இருக்குன்னு சொல்லலாம். அஸ்ட்ரானமிக்கல் சயின்ஸை மாரி ஒரு கட்டுக்கதையை பார்க்கவே முடியாது. சயின்ஸுக்கு சயின்டிஸ்ட்டுகளே நிறைய மறுப்புகள் கொடுத்துருக்குறாங்க. சயின்ஸால் எல்லாத்தையும் விளக்கி சொல்ல முடியாது. ஆனால் இவங்களும் என்ன செய்கிறாங்க, சாதாரண ஜாகிலான மக்கள் சயின்ஸ் தான் எல்லாமே அப்படின்ற மாதிரி எடுத்துக்கொள்கிறாங்க. எந்த அளவுக்கு போகிறாங்கன்னா, குரான் சுன்னாவுடைய ஒரு கருத்து இன்னைக்கு நவீன அறிவியலோடு சற்று முரண்படுவது போல தெரிந்தால் குரான் சுன்னாவை தூக்கி வீசிட்டு, அதாவது ஹதீஸை தூக்கி வீசிடுவாங்க. சரிங்களா? ஹதீஸை தூக்கி வீசிட்டு இப்போ இருக்கிற அறிவியல் கண்டுபிடிப்பை எடுத்து பிடிச்சி கொள்வாங்க. இது தவறான பாத்திலான வழிகேடான ஒரு வழிமுறை. சரிங்களா? மாறாக குரான் சுன்னாவை வைத்து கொண்டு இதை தான் தூக்கி போடணும், இப்போ இருக்கக்கூடிய அறிவியல் கருத்தை தான் தூக்கி போடணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? அஸ்ட்ரானமிக்கல் சயின்ஸை எடுத்துக்குவோமே, அதில் இல்லாத பொய்களா? சயின்ஸ் என்பதே ஒரு பொய்களின் தொகுப்பு, கட்டுக்கதைகளின் தொகுப்பு அப்படின்னு சொல்லலாம். அஸ்ட்ரானமிக்கல் சயின்ஸில் பாருங்கள், ஃபஸ்ட்டு என்ன சொன்னாங்க, கெப்லர்ஸ் தியரின்னு ஒன்று சொன்னாங்க. காலப்போக்கில் அது வந்து உண்மையான தியரி இல்லைன்னு சொல்லி காஸ்மாலஜிக்கல் கான்ஸ்டன்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கான்செப்டை சொன்னாங்க. அதன் பிறகு அதெல்லாம் சரி கிடையாதுங்க, ஜியோசென்ட்ரிக் தியரி தான் கரெக்டுன்னு சொன்னாங்க. அதாவது பூமி தான் யூனிவர்ஸோடைய சென்டரில் இருக்குது, அதை சுற்றி தான் எல்லாம் சுற்றி வருதுன்னு சொல்லி இப்படி கட்டுக்கதையாக விட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, ஹீலியோசென்ட்ரிக் தியரின்னு சொல்லி ஒன்று சொன்னாங்க. சூரியன் தான் நடுவில் இருக்குது, அதை சுற்றி தான் எல்லாம் வருது அப்படின்னு சில கட்டுக்கதையில் விட்டாங்க. அதுக்கப்புறம் பிக் பேங் தியரின்னு சொன்னாங்க, எக்ஸ்பேண்டிங் யூனிவர்ஸ் தியரின்னு சொன்னாங்க, நடுவில் காட்ஸ் பார்ட்டிகள் அப்படின்னு கூட சொன்னாங்க, ஏதோ பாசான்னு சொல்லிட்டு. இப்படியே காலம் காலம் போக போக சில கட்டுக்கதைகளை அவுத்து விட்டுட்டே வருவாங்க. இதுக்கு அவங்க கட்டுக்கதைகளுக்கு அவங்க வைக்கக்கூடிய பேர் தான் சயின்ஸ். இப்போ என்ன இருக்குது, இப்போ ஒரு செல்ஃப் இன்டராக்டிங் டார்க் மேட்டர் தியரின்னு ஒன்று வச்சுருக்காங்க, SIDM theory. இப்படியே சொல்லிக்கிட்டே போவாங்க கதை கதையாக, அதையும் நம்ம நம்பிக்கிட்டே இருப்போம். சயின்ஸ் என்பது ஒரு ட்ரையல் எரர் அப்ரோச். அதாவது இன்றைக்கி சயின்ஸ் சொல்லக்கூடியது நாளைக்கு மாறும். சயின்ஸ் என்றது மாற்றத்துக்கு உரியது. சரிங்களா?
உண்மையான சயின்ஸ் அல்லாவுக்கு மட்டும்தான் தெரியும். நம்மளுடைய குறை அறிவை வச்சுக்கிட்டு நம்மளால் எல்லாத்தையும் புரிந்து கொள்ள முடியாது. ஃபிசிக்ஸ் எடுத்துக்கோங்களேன். ஃபிசிக்ஸ் என்பது ஒரு அறிவியலில் ஒரு சப்ஜெக்ட் இல்லைங்களா? ஃபிசிக்ஸில் இல்லாத கட்டுக்கதைகளா? ஃப்ரிட்ஜ் ஆஃப் கேப்ராவுடைய தாவோ ஆஃப் ஃபிசிக்ஸ் என்ற புத்தகத்தை படித்து பாருங்கள். உங்களுக்கு ஃபிசிக்ஸோட எவ்வளோ விஷயங்களை அவர் ரெஃப்யூட் பண்ணியிருக்காரு சொல்லி பாருங்கள். ஃபிசிக்ஸில் ஃபஸ்ட்டு எமிஷன் தியரின்னு ஒன்று சொன்னாங்க. அந்த தியரி என்னாச்சு? அது காலப்போக்கில் டுபாகர் ஆயிடுச்சு. அடுத்து விஷன் அண்ட் இன்டர்மிஷன் தியரி வந்து அதை விட இதுதான் கரெக்டுன்னு சொல்லி சொன்னாங்க. அடுத்து அரிஸ்டாட்டிலியன் ஃபிசிக்ஸ்னு ஒன்று சொன்னாங்க. அது காலப்போக்கில் காலாவதியாகி நியூட்டோனியன் ஃபிசிக்ஸ் என்பது வந்து அதை ரீப்ளேஸ் பண்ணுச்சு. அடுத்து டாலமி லா ஆஃப் ரிஃப்ராக்ஷன் சொன்னாங்க. அது காலப்போக்கில் என்னாச்சு? அந்த தியரி பொய்ன்னு சொல்லி ஸ்னெல்ஸ் லா வந்து அந்த தியரி வந்து அதை ரீப்ளேஸ் பண்ணுச்சு. அடுத்து லூமினிஃபெரஸ் ஏத்தர் அப்படின்னு சொல்லி ஒரு தியரி வந்தது. அதெல்லாம் இல்லை, உண்மை இல்லைன்னு சொல்லி கொஞ்சம் காலகட்டம் கழிச்சு மைக்கேல்சன் மார்லே எக்ஸ்பெரிமெண்ட் இது வந்து செல்வாக்கு செலுத்துச்சு. அதன் பிறகு கலோரிக் தியரின்னு ஒன்று சொன்னாங்க. அது காலப்போக்கில் பொய்யின் முடிவாகி ரெம்ஃபோர்ட் ஜூல் அவங்க ப்ரொப்போஸ் பண்ண தியரி தான் கரெக்டுன்னு வந்தது. இப்படியே கட்டு கதை கதையாக வந்துட்டு இருக்கிறோம். இதுதான் சயின்ஸ். சயின்ஸ் என்பது மாற்றத்துக்கு உரியது, சரிங்களா? உண்மையான சயின்ஸ்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் அதை வச்சுக்கிட்டு குரானையும் ஹதீஸையும் புறக்கணிக்கிறது மிக தவறான ஒரு பேசிக் அறிவு கூட இல்லை அவருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிடலாம். ஏன்னா இன்றைக்கி சில ஜமாத்துகள், இப்போ தௌஹீத் ஜமாத், இன்னும் சில ஜமாத்துகளுடைய அப்ரோச் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சயின்ஸை வந்து குரான் மாரி பார்க்குறாங்க. சயின்ஸில் ஒன்று சொல்லியிருக்கா, அந்த கருத்துக்கு குரான்லேயும் ஹதீஸ்லேயும் ஏதாவது ஒன்று முரண் மாதிரி தெரியுதா, உடனே ஹதீஸை மறுத்துறது. ஏறத்தாழ 100க்கு மேலே ஹதீஸ்களை அவங்க மறுத்துருக்குறாங்க. கெமிஸ்ட்ரி எடுத்துக்கோங்க, கெமிஸ்ட்ரி வேதியியல் எடுத்துக்கோங்க, அதில் இல்லாத குளறுபடிகளா? ஃபஸ்ட்டு 118 எலமெண்ட் அப்படின்னு தான் சொன்னாங்க இல்லைங்களா? Marco Fontani, Maria Graca Costa and Mary Virginia Arna இவங்களுடைய ஆர்டிக்கல் படித்து பாருங்கள், சரிங்களா? 118 எலமெண்ட் தான் சொன்னாங்க. இப்போ என்னென்ன எலமெண்ட்லாம் கண்டுபிடிச்சி வச்சுருந்தாங்க? ஜூனோனியம் அப்படின்னு எலமெண்ட் இருக்குன்னு சொல்லி ஜான் ஹெர்ஷல் 1858இல் சொன்னார். விக்டோரியம் சொல்லி வில்லியம் குரூக்ஸ் 1898இல் ப்ரொபோஸ் பண்ணாங்க. நியூட்டோனியம் கொரோனியம் சொல்லி ஒரு எலமெண்ட் இருக்குன்னு சொல்லி டிமிட்ரி மெண்டல்வி 1903இல் ப்ரொபோஸ் பண்ணார். அக்கல்டம் சொல்லி அன்னி பெசன்ட், சார்லஸ் இவங்க வந்து 1909இல் ஒரு எலமெண்ட்ஸை ப்ரெசென்ட் பண்ணாங்க. இந்த எலமெண்ட்ஸ்லாம் நீங்கள் பார்க்கவே முடியாது பீரியாடிக் டேபிளில். அடுத்தது லியோ ஹால்மியம் சொன்னாங்க, ஜோசப் மேரியா எடர் சொன்னாங்க 1911இல். அடுத்து செல்டியம் ஜார்ஜஸ் உர்பைன் 1922இல். ஹெர்பெனியம்னு ஒரு மெட்டல் இருக்குன்னாங்க, எலமெண்ட் இருக்குன்னாங்க, ஜான் ஜோலி 1922இல். ஃப்ளோரண்டம் சொல்லி ரோலா அவங்க 1920. அடுத்து வெர்ஜினியம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, ஆலபமைன்னு சொன்னாங்க. ஃப்ரெட் ஆலிசன் வந்து 1931 32இல் இந்த எலமெண்ட்லாம் இருக்குன்னு சொன்னாங்க, சரிங்களா? ஆசோனியம் சொன்னாங்க, லெஸ்பெரியம் சொன்னாங்க. இதில் என்ரிகோ ஃபெர்மி வந்து 1934இல் சொன்னது, சரிங்களா? இந்த எலமெண்ட்டை நீங்கள் நிறைய பார்க்கவே முடியாது. 118 எலமெண்ட் கெமிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய குளறுபடிகள் இவ்வளோ. சரி, கெமிஸ்ட்ரியில் தான் இப்படியா, மேக்ஸில் ஏதாச்சும் இருக்கான்னு கேட்டால் மேக்ஸில் இல்லாத குளறுபடியா இன்ஃபைனைட் காஸ்மாலஜி அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் சொன்னாங்க. காலப்போக்கில் அது பொய்யாச்சு. அடுத்து கேயோஸ் தியரி ப்ரெடிக்டபிலிட்டின்னு சொன்னாங்க, அதுவும் காலப்போக்கில் வந்து பொய்யாயிடுச்சு. அடுத்து இதேமாரி கதை கதை கதையாக சொல்லிகிட்டே வருவாங்க. டார்வினோடைய எவல்யூஷன், மேக்ஸோடைய சேலஞ்ச், இது ரெண்டையும் ஒரு கான்செப்டாக சொல்லுவாங்க. அடுத்து ஜுவாலஜியில் பாருங்கள், ஜுவாலஜியில் இல்லாத குளறுபடியாக ஸ்பான்டேனியஸ் ஜென்ரேஷன் சொன்னாங்க. காலப்போக்கில் லூயிஸ் பாஸ்டர் தியரி தான் வந்து செல்வாக்கு செலுத்துச்சு. டிரான்ஸ்மிட்டேஷன் ஆஃப் ஸ்பீச்சிஸ்ன்னு சொன்னாங்க, அந்த தியரி வந்து போலியாச்சு. டார்வினியன் எவல்யூஷன் தியரி தான் செல்வாக்கு செலுத்துச்சு. இன்ஹெரிட்டன்ஸ் ஆஃப் அக்யர்டு கேரக்டரிஸ்டிக்ஸ் சொன்னாங்க. அடுத்தது வந்து லைசன்கோயிசம் சொன்னாங்க. இது எல்லாத்தையுமே வந்து டார்வின் தியரி வந்து சூப்பர் சீட் பண்ணிடுச்சு. டார்வின் தியரி மட்டும் என்ன இதுவா உண்மையா, அதில் இல்லாத குளறுபடிகளா? அதுக்கு தனித்தனி புத்தகங்களே எழுதியிருக்கிறாங்க. அடுத்து பாட்டனி பாருங்கள், பாட்டனி செடிகளை பற்றி படிக்கிறதுல தியரி ஆஃப் ஸ்பான்டேனியஸ் ஜென்ரேஷன் சொன்னாங்க, ஃபிக்ஸட் ஸ்பீசிஸ் கான்செப்ட்னு சொன்னாங்க, வைட்டல் ஃபோர்ஸ் தியரின்னு சொன்னாங்க, லமார்க்கிசம் தியரின்னு சொன்னாங்க. ஒவ்வொரு சீசனில் ஒரு ஒரு கதையாக விட்டுட்டு வந்தாங்க. இதெல்லாம் வந்து இதில் பொட்டானியில் இருக்கக்கூடிய குளறுபடிகள். இப்படி நீங்கள் ஃபிசிக்ஸ் எடுத்தாலும் சரி, கெமிஸ்ட்ரி எடுத்தாலும் சரி, மேக்ஸ் எடுத்தாலும் சரி, பாட்னி எடுத்தாலும் சரி, ஜுவாலஜி எடுத்தாலும் சரி, எல்லாத்துலேயும் குளறுபடிகள் இருக்க தான் செய்யுது. எதுவுமே அட்மோஸ்ட் ஹக்கு கிடையாது. ஹக் என்பது குர்ஆன் வ சுன்னா, அல்லாஹ்வுடைய வார்த்தை, நபிகளாருடைய வார்த்தை, இதுதான் ஹக். அதனால் சயின்ஸில் ஒரு விஷயம் இன்றைக்கி சொல்லுவாங்க, நாளைக்கு அந்த கருத்தை மாற்றிடுவாங்க. இப்போ நீங்கள் முன்னாடி சொன்ன விளக்கத்தை வச்சு இது குர்ஆன் ஆயத்துக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுது பாருங்கள், இது 1400 வருஷத்துக்கு முன்னாடியே குர்ஆன் இதை சொல்லிச்சு பாருங்கன்னு சொல்லுவீங்க. நாளைக்கே சயின்ஸில் அந்த கருத்து மாறிச்சுன்னா என்ன ஆகும்? குர்ஆன் பொய்யோ அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில் ஒரு குழப்பம் வந்துவிடும். சரிங்களா? சயின்ஸ் என்பது மாறக்கூடியது, குர்ஆனும் சுன்னாவும் மாறாதது. சரிங்களா? இப்போ ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணுறது, நான் இதுக்கு விளக்கம் கொடுக்குறேன்னு வர்றது பச்சை முட்டாள்தனமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. அப்போ சயின்ஸில் ஒரு கருத்தை மாற்றிட்டா குர்ஆன் ஹதீஸில் முன்னாடி நீங்கள் சொன்ன கருத்தை பொய்ன்னு சொல்லி சொல்லுவீங்களா? நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனால் யார் யாரெல்லாம் இந்த சயின்ஸை வந்து ஒரு கடவுள் போலையும், சயின்ஸை வந்து குர்ஆன் போலையும் ஹதீஸ் போலவையும் மதிக்கிறாங்களோ, நிச்சயமாக அவர்கள் எல்லாம் நிறைய பேர் வழிகேட்டில் தான் போவாங்க. ஏன்னா நிறைய சயின்டிஸ்ட் பார்க்கலாம், எவ்வளோக்கு எவ்வளோ ஒருத்தவங்க அதிகமாக படிக்கிறாங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ அவங்க வந்து என்ன செய்யணும், சத்தியத்தின் பக்கம் அவங்க வரணும், ஹக்கின் பக்கம் வரணும். ஆனால் நிறைய சயின்டிஸ்ட்டை பார்க்கலாம், என்னவா இருக்கிறாங்க, ஏத்திஸ்ட்டாக இருக்கிறாங்க, கடவுள் மறுப்பு கொள்கையை கொண்டு இருக்கிறாங்க. அதிகமாக சயின்ஸை படிக்க படிக்க சயின்டிஸ்ட் ஆக ஆக என்ன ஆகணும், சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் இல்லையா? மாறாக கடவுளே இல்லைன்னு மறுக்கிறாங்க. இதுதான் அவங்களுடைய படிப்பு அவங்களுக்கு கொடுத்த பலன்கள். அப்புறம் தியரி ஆஃப் எவல்யூஷன்னு சொல்லுவாங்க, கட்டுக்கதையை விடுவாங்க. ஃபஸ்ட்டு அமீபா இருந்தது, அது அப்படியே கொஞ்சம் காலத்தில் ஒரு பல்லி ஆச்சு, அதுக்கப்புறம் அது ஒரு பச்சி ஆச்சு, அதுக்கப்புறம் மனுஷன் வந்தான், குரங்குலேருந்து மனுஷன் வந்தான்னு சொல்லி கட்டுக்கதையாக அவுத்து விடுவாங்க. இதெல்லாம் கடவுள் இல்லைன்றதை நிரூபிக்கிறதுக்காக செஞ்ச நிறைய குளறுபடிகள். சரிங்களா? ஒரு சாதாரண பாமரனுக்கு தெரியும், உலகத்தில் உள்ள இந்த எல்லா படைப்பையும் படைத்தவனுக்கு பின்னாடி ஒரு படைப்பாளன் என்பவன் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சாதா பாமரனுக்கு தெரிஞ்சது சயின்டிஸ்டின் பீத்தி கொள்ளக்கூடிய இவர்களுக்கு தெரியவில்லை.
இப்போ குர்ஆன் ஹதீஸுடைய ஒரு கருத்து தற்கால சயின்ஸுக்கு முரண்படுற மாதிரி தெரிஞ்சால் அந்த சயின்ஸ் கருத்தை தான் தூக்கி போட்டுடணும். ஏன்னா அது நாளைக்கு மாறக்கூடிய ஒரு கான்செப்ட் சயின்ஸுன்றது. ஆனால் குர்ஆனும் சுன்னாவும் மாறாது, சரிங்களா? குர்ஆன் என்பது தௌஹீதை பேசக்கூடிய ஒரு நூல், அது அல்லாஹ்வுடைய வார்த்தை. மாறாக குர்ஆன் வந்து இது கிடையாது, ஒரு சயின்ஸ் புக்கு கிடையாது. அதனால் அதை ஒரு சயின்ஸ் புக்கு மாரி பார்க்குறது, இந்த பார்த்தீங்களா 1400 வருஷத்துக்கு முன்னாடி இதை கண்டுபிடிச்சிட்டாங்க அதை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்லி இதுலேயே பிஸி பண்ணிகிட்டு இருக்கிறது ஒரு பாத்திலான ஒரு வழிகெட்ட வழிமுறை. இதை விட்டு தூரமாகி கொள்ள வேண்டும். குர்ஆனுடைய சில ஆயத்துகள் சயின்ஸுடைய விஷயங்களை சொல்லுது, உண்மைதான், அதை மறுக்க முடியாது. சயின்ஸுக்கு சயின்டிஸ்ட்டுகள் கொடுத்த மறுப்பை படிங்க, உங்களுக்கே புரியும் எது உண்மை. சரி சரி, குர்ஆன் சொன்னால் தான் உண்மை, சயின்ஸ் அல்ல. உண்மையான சயின்ஸ் எதுன்றது அல்லாஹ்க்கு மட்டும் தான் தெரியும். ஏன்னா அல்லாஹ் தான் அனைத்தையும் படைத்தவன், சரிங்களா? அல்லாஹ்க்கு தான் எல்லா காலங்களும் அறிந்தவன், அல் அலீம், நாம இல்லை. ப்ரொஃபஸர் ஜான் கேர்சன் லெனக்ஸ் ஆக்ஸ்ஃபோர்டில் கேம்பிரிட்ஜில் படித்த மிகப்பெரிய ஒரு சயின்டிஸ்ட். அவருடைய ரீசெண்ட் இன்டர்வியூலாம் பாருங்கள், அவருடைய புக்ஸை படித்து பாருங்கள். சயின்ஸ் என்பது எந்த அளவுக்கு பொய் என்பது உங்களுக்கு புரியும். மேலும் அவர் நிறைய பேர் நிறைய சயின்டிஸ்டுகளோட விவாதமும் செஞ்சுருக்கிறாரு. ரிச்சர்ட் ஹாக்கின்ஸுக்கு விவாதத்தில் மறுப்பு கொடுத்துருக்கிறாரு. கிறிஸ்டோபர் ஹிச்சன்ஸ் கூட விவாதம் பண்ணியிருக்கிறாரு. மேலும் அவருடைய புத்தகம் Has Science Buried God, Can Science Explain Everything, இதெல்லாம் படித்தா புரியும் சயின்ஸ் என்பது எந்த அளவுக்கு பொய் என்பது, சரிங்களா? அதனால் குர்ஆன் சுன்னாவை மட்டும்தான் நம்ம தலை மேலே வச்சுக்கணும், மற்றதெல்லாம் தலை கீழே தான் வச்சுக்கணும். வஹியோடு சயின்ஸ் முரண்படும் போது, நம்மளுடைய அறிவு முரண்படும் போது வஹியை தான் நம்ம தலை மேலே வச்சுக்கணும், முற்படுத்தணும். மீதி இருக்கிறது எல்லாத்தையும் தூக்கி போட்டுடலாம்.